ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருக்குமே happy new year two thousand twenty five. இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாங்க. இந்த வருஷம் பிறந்த நாள் வந்து புதன்கிழமை பிறந்திருக்கு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நல்ல நாளில் இந்த பிறந்திருக்கிற இந்த ஆண்டு எல்லாருக்குமே நல்ல ஆண்டாகவே அமையும் அப்படின்னு நம்ம நம்புவோங்க. காலையில், அதாவது வருஷம் பிறந்ததுக்கப்புறம் நிலவாசல்லாம் தெளித்து அழகாக கோலம் போட்டிருக்கிறேன். கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே நான் குளிச்சுட்டு நிலவாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம உட்காந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம புக்கு படிக்கிறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு ஒன்றரை மணி போல் போயிட்டு நான் படுத்துட்டேங்க. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு எல்லாருமே பட்டாசு வெடித்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து இந்த தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி சுற்றி ஒரே பட்டாசு சத்தம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வரைக்கும் எல்லா கோவிலெல்லாம் பாட்டெல்லாம் போட்டு ரொம்ப இதுவாக இருந்ததுங்க. இங்கேயும் இப்போ நான் இருக்கிற இடத்துல கோவில் வந்து ரொம்ப பக்கமாக இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அதனால் கோவிலுக்கெல்லாம் போக முடியல. வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணியை போல் போய் படுத்துட்டேங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே நன்மைகள் அதிகம் நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாம் சந்தித்த பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் இதிலெல்லாம் இருந்து விடுபடணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், நம்ம வீட்டில் இருக்கிற சில பொருட்களை வந்து அப்புறப்படுத்தினாலே நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்ம ஒரு சிலர் வந்து இந்த வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் டீப் க்ளீனிங் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பொங்கலுக்கு தான் பண்ணுவாங்க. இப்போ ஊர் சைடெல்லாம் போனீங்கன்னா இந்த நியூ இயர்க்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. பொங்கலுக்கு முன்னாடி தான் வீடை சுத்தமாக டீப் க்ளீனிங் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சில விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அந்த விஷயங்களை நம்ம செஞ்சாலே வந்து வீடு நல்லா ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம், தெரியாத ஒரு சில பேருக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போது நான் வாசலில் கோலம் போட்டுட்டு நிலவாசலில் இப்போ எப்போ தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா ஒரு பன்னெண்டரை மணியை போல் தாங்க இந்த தீபம் நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டுருக்கிறேன். ஏன்னா இந்த மார்கழி மாதம் முப்பது நாளுமே முதல்ல நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றுறத நான் வழக்கமாகவே செஞ்சுட்டு வரேங்க. அதுக்கப்புறம் இந்த மார்கழி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நிலவாசலில் தீபம் ஏற்றிக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே இருந்த வீட்டில் தீபம்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அப்போ கூட கடைசியாக வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றிட்டு இருந்தாங்க. இது நம்ம வீடு, எப்போ வேணாலும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு மனநிறைவோடு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு நான் வந்து ஸ்வீட் வாங்கி வச்சுருந்தேங்க. ஸ்வீட் வாங்கி வந்து வச்சு அதை மட்டுமே நெய்வேத்தியமாக வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் மிட் நைட்டில் வந்து நான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிறதுங்க. இது வரைக்கும் நான் மிட் நைட்டில் வழிபாடு செஞ்சது கிடையாது.
இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில், அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாடகை வீட்டில் இருக்கும்போது அப்பா வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. இந்த அஞ்சு வருஷமாக இந்த மிட் நைட் வழிபாடு அப்படின்னு நான் செஞ்சதில்லை. பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கும். யாருமே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் பன்னெண்டு மணி வழிபாடு செய்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நான் மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து வழிபாடு செய்யும்போது கூட மணியெல்லாம் அடிக்கிறோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ கூட நான் மணியெல்லாம் அடிக்கவே இல்லைங்க. ஏன்னா மணி அடித்தேன் அப்படின்னா தூங்குறவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மணி அடிக்காமல் லைட்டாக, அதாவது மணியை வந்து சத்தம் எனக்கு மட்டுமே கேட்குற மாதிரி மணி அடித்து தான் இன்றைக்கி பூஜை பண்ணிட்டேன். லட்டும் ஒரு கிளாஸ் பாலும் வச்சு நைட்டு மிட் நைட்டில் என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுக்கிட்டேங்க. காலையிலேருந்து எப்பவும் போல் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகிறேங்க. தினமுமே இப்போ வந்து எங்கள் கடைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அவருக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு, கடையில் ஆள் இல்லை அப்படின்றதுனால ஹெல்ப் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து விநாயகர் கோயில், முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து என்னோடய வழிபாடை ரொம்ப சந்தோஷமாக நான் முடிச்சுக்கிட்டேங்க. இப்படி தான் போச்சு என்னுடைய நியூ இயர். வருஷா வருஷம் எப்படி போகுமோ அதே மாதிரி தாங்க போச்சு. இந்த வருஷம் என்னென்னா நம்ம புது வீட்டில் சந்தோஷமாக கொண்டாடி இருக்கிறோம். அது ஒரு நல்ல விஷயங்க. இந்த நியூ இயரில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், அதாவது நம்ம வீட்டில் இருந்து இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. உடஞ்ச பொருட்கள் வீட்டில் உடஞ்ச அப்படி இல்லைன்னா சேதமடைந்த பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றுறதுனால துரதிருஷ்டங்கள் ஏற்படுவதிலிருந்து விடுபடலாங்க. இது வந்து சீக்கிரமாகவே எதிர்மறை ஆற்றலை எளிதில் ஈர்க்கக்கூடிய பொருட்கள். உடஞ்ச பொருட்கள், பழுதான சாதனம், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடஞ்ச நாற்காலி இதெல்லாமே வீட்டில இருந்து அப்புறப்படுத்திட்டு புதுசாக வாங்கலாம். வாங்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, நல்ல நிலைமையில இருக்கிற பொருட்களாக நம்ம மாற்றுறதுனால வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல் ஏற்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வீட்டில் இருக்கிற பழைய, அதாவது பயன்படுத்தாமல் இருக்கும் தேவையற்ற பொருட்களை வீட்டில இருந்து அகற்றுறதுனால புதிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் தேவையற்ற பொருட்களை நம்ம அடைச்சி வைக்கிறதுனால நம்மளுடைய முயற்சிகளில் தேக்க நிலை அப்படின்றது ஏற்படுமாங்க. பழைய துணிங்க, புத்தகம், பாத்திரம் இதெல்லாமே வீட்டில இருந்து வெளியேற்றலாம். இல்லை வேற யாருக்காவது தானமாகவோ இல்லாட்டி மறுசுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடியதாக நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். இதனால் நேர்மையான விஷயங்கள் எப்போ நம்ம வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக வந்து தேங்கிய நீர், நம்ம வீட்டை சுற்றி தேங்கிய நீர், காய்ந்த பூக்கள் இதெல்லாமே வீட்டில் இருந்து தூக்கி எறியணுங்க. இது இருந்தாலே வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டை சுற்றி தண்ணி இருந்தது அப்படின்னா அதில் வந்து கொசுக்கள் வளர்ந்து துர்நாற்றம் வீசும். அதே போல் காஞ்ச பூக்கள், நம்ம பூஜை அறைக்கு பயன்படுத்துகிற காஞ்ச பூக்கள் வந்து எதிர்மறை ஆற்றல்களை வந்து சீக்கிரமாகவே இருக்குங்க. புது பூக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கோ அதே அளவுக்கு பழைய பூக்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குங்க. இதனால் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு சோகமான தன்மை இருப்பதாக சொல்லப்படுதுங்க. புதுசாக இருக்கிற மலர்கள், புதுசாக இருக்கிற தண்ணீர் இதெல்லாமே வந்து வீட்டில் எப்போவுமே புத்துணர்ச்சி நிறைஞ்சிருக்கும், மகிழ்ச்சியும் மலரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வந்து பழைய செருப்பு, பழைய தொடப்பம் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க. உடஞ்ச கண்ணாடி பொருட்களை வீட்டில் வச்சிருக்கிறது அபசகுணமாக பார்க்கப்படுதுங்க. இதெல்லாமே வீட்டில் வச்சிருக்கிறதுனால வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
கீறல் விழுந்த கண்ணாடியை மாற்றிட்டு புதுசாக கண்ணாடி வாங்கி வச்சுக்கலாம். அதிலும் இயற்கை வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் வகையில் கண்ணாடியை வைக்கிறதுனால வீட்டில் ஒளிமயமான சூழலும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னா, காலாவதியான உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், இல்லை அழகு சாதன பொருட்களாக வீட்டில் வச்சிருக்கிறதுனால வீட்டில் வந்து தேக்க நிலை எதிர்மறையான சூழல் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் வீட்டில் அடிக்கடி நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியமான சூழலை வீட்டில் உருவாக்கவும் புதிய வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருவதற்கும் காலாவதியான பொருட்களை அப்பப்போ நம்ம வந்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. சுத்தமான காற்று ஆற்றல் வந்து செல்லும் வகையில் வீட்டை எப்பவுமே காற்றோட்டமாக வச்சிருக்கணுங்க. மெயினாக வந்து வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஒரு கப் ஏதோ வச்சுருக்குறோம், அதில் வந்து புடி உடஞ்சி போச்சு, புடி தானே உடஞ்சி போச்சு பரவாயில்ல அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அதே போல் பாத்திரங்கள் வந்து வளைஞ்சி நெளிஞ்சி போயிருக்கும். அதை தூக்கி போட மனசு இல்லாமல் என்ன உள்பட எல்லாருமே நம்ம செய்கிற தப்பு இது. ஒரு சிலர் வந்து தெரிஞ்சவங்க அதெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. இது ஒரு சின்ன ஓட்டை தானே, சின்ன ஒரு இது தானே ஆயிட்டுருக்கு, அது எதுக்கு தூக்கி போடுறது அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். இதெல்லாம் தூக்கி போட்டாலே நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நானே வந்து இப்போ வீட்டை க்ளீன் பண்ணி வந்ததுலேருந்து சில பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து அப்புறப்படுத்தணும். ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாக இருக்கும், தூக்கி போட மனசே வராது. இருந்தாலும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் சில பொருட்களை எல்லாம் நம்ம அப்புறப்படுத்தணும். இல்லை யாருக்காவது அது யூஸ் ஆகும், நல்ல பொருட்களாக இருந்தால் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். நம்மளே பயன்படுத்த முடியாத பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. குறிப்பாக இந்த துணிகள் நம்மளே யூஸ் பண்ண முடியாத துணியாக இருக்கும், அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறது. இந்த ஆசிரமத்துலேருந்து தான் வருவாங்க பாருங்கள், அவங்களுக்கு கொடுக்குறது. அதனால உங்களுக்கு எந்த புண்ணியமும் வராதுங்க, பாவம் தான் வந்து சேரும். நீங்கள் ஒரு தரம் ரெண்டு தரம் போட்டிருப்பீங்க, இல்லை ஒரு நாலஞ்சு தரம் போட்டிருப்பீங்க, அது நல்லா இருக்குது, மற்றவங்களால அதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை தானமாக கொடுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, அதை நீங்கள் எரிச்சு கூட விட்டுடலாங்க. நம்ம நல்லது செய்யறதா நினச்சிட்டு பாவத்தை நாமளே செஞ்சுக்க கூடாது. இந்த மாதிரி வீட்டில் சில மாற்றங்கள், அதாவது அசையாமல் ஒரு பொருள் அப்படியே இருக்கக்கூடாது. அது எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, புழக்கத்திலே இருக்கணும். குறிப்பாக இரும்பு பொருட்கள், நம்ம பயன்படுத்துகிற இரும்பு பாத்திரம் இதெல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கணும். பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது துரு பிடிச்சிடும். துரு பிடிச்சிருச்சு இரும்பு பாத்திரம், குறிப்பாக இரும்பு பாத்திரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம பயன்படுத்துகிற வகையில் பயன்படுத்தணும். இரும்பு அப்படின்றது வந்து சனி பகவானை குறிக்கிறதுங்க. அது நீங்கள் அதை பயன்படுத்தாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவான் வந்து உட்காந்துருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி வந்து இந்த நியூ இயரில் நம்ம என்னெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருட்களெல்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்ம எல்லாருமே வரவேற்றிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் கடைக்கு வந்துட்டேங்க. கடைக்கு வந்து கொஞ்ச நேரம் கடையில் வேலை செஞ்சிருந்தேன். சின்ன சின்ன வேலை தாங்க, எனக்கு மாலை கட்டெல்லாம் தெரியாது. மற்றபடி அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இந்த பூவெல்லாம் கழிக்கிறது, டப்பில் இருக்கிற பூவெல்லாம் கீழே கொட்டி அதில் காஞ்ச பூக்கள், அழுகுன பூக்கள்லாம் எடுத்து அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது. இந்த சவுக்கு இருக்குன்றாங்க பார்த்தீங்களா, மாலையில் வச்சு கட்டுவாங்க பாரு, அந்த சவுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவேன். பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து லக்ஷ்மி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்துலேயே வந்து முருகர் கோவில், பாலமுருகர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கேயும் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு, முருகா விநாயகா இந்த வருஷம் எப்போவுமே நீங்கள் என் கூட துணையாக இருங்க அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் பக்கத்துலேயே அலிஸ் கடைக்கு போயிட்டு, அலிஸ் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு எனக்கு தேவையான பொருட்கள், முதல் வருஷம் அப்படின்னாலே நம்ம கல் உப்பு வாங்குறது, மஞ்சள் வாங்குறது, குங்குமம் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி நியூ இயர் வந்து ரொம்ப சந்தோஷமாக எனக்கு முடிஞ்சுதுங்க. கோவிலில் வந்து அன்னதானம் பண்ணாங்க. சரி வாங்கலான்னு பார்த்தா ரொம்ப பெரிய க்யூங்க. எல்லாம் வாங்கின்னு போகிறங்காட்டி நமக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அன்னதான சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். க்யூவில் நின்று வாங்கினோன்னு பார்த்தா ரெண்டு தெரு தள்ளி போயிடுச்சுங்க. நம்ம போய் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதோட வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.